அழிவில்லாத இறைவா, நீர் மகிமை நிறைந்தவர், அளவிட முடியாதவர். அழிவில்லாத உம் மகிமையை அழிந்து போகும் மனிதருடைய, பறவைகளுடைய, கால்நடைகளுடைய, ஊர்வனவற்றினுடைய உருவங்களாக மாற்றியமைத்தோம் என்று உமது வார்த்தை எங்களுக்கு நினைவூட்டுகிறது. இந்த புதிய நாளில் எங்கள் உள்ளங்களை ஆராய்ந்தருளும். எங்கள் நித்திய மகிமையை எங்கள் சொந்த ஆறுதல், மற்றவர்களின் பாராட்டு, செல்வத்தை தேடுதல் அல்லது உலகின் நிலையற்ற ஒப்புதல் போன்ற அழிந்து போகும் மற்றும் கடந்து போகும் காரியங்களுக்காக நாங்கள் எங்கே மாற்றிக்கொண்டோம் என்பதை காண்பித்தருளும். படைத்தவராகிய உம்மை விட படைக்கப்பட்ட பொருட்களுக்கு நாங்கள் அதிக மதிப்பளித்ததற்காக எங்களை மன்னித்தருளும். உமது குறைபாடற்ற மற்றும் அழியாத மகிமையின் மீது மட்டுமே எங்கள் கண்களை நிலைநிறுத்த எங்களுக்கு அருள் தாரும். இன்று நாங்கள் செய்யும் அனைத்தும் உமக்கு மட்டுமே நன்றி மற்றும் கனத்தை அளிக்கும் ஒரு வழிபாட்டுச் செயலாக இருக்கட்டும். எங்கள் கவனத்தை தூய்மையாக வைத்திருக்க எங்களுக்கு உதவியருளும். அதனால் எங்கள் எண்ணங்களிலும் வார்த்தைகளிலும் செயல்களிலும் உம்மை நாங்கள் மகிமைப்படுத்த முடியும். ஆமேன்.